Hi friends, welcome to Sri Aara Impons. உங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டில், உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவில் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு நீங்கள் நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கீங்க. எல்லாமே வந்து நம்ம சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டே இருக்கோம். அதனுடைய சின்ன ரிவ்யூ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீக் வந்து நம்ம டிஸ்பேட்ச் பண்ண ஒரு சிங்கிள் பார்ட், அதோடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் தான் இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நம்ம காமிச்சிட்ருக்கோம். கஸ்டமர் எல்லாமே வந்து கஸ்டமைசேஷன் பண்ணி செஞ்சு வாங்கினது. ப்ளஸ் நம்ம ஷாப்புக்கு எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதனுடைய ஃபோட்டோஸ், இமேஜஸ் தான் இதெல்லாம் பாருங்களேன். ரோப் செயின், கட்டிங் செயின்ஸு, dollars, கல் வச்ச முகப்பு, அது இதுன்ட்டு நிறையா வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டே இருக்கோங்க. நம்ம வந்து ஒரு பல்க் மேனுஃபேக்சர்ஸு. ஸோ அதனால் வந்து ரீட்டைல் சேல்ஸும் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சிங்கிள் பீசஸ் வேணுனாலும், என்ன வெயிட்டு, என்ன லென்த்தில் வேணுனாலும் கஸ்டமைசேஷன் மூலியமாக உங்களுக்கு வந்து எல்லாமே கோல்டு மாதிரியே தரமாக நீட்டாக செஞ்சு கொடுப்போங்க. வேணுங்கிறவங்கள நம்ம கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.